அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அன்பு சகோதரர்களே, இன்று நாம் ஒரு மிகவும் பயனுள்ள ஆன்மீக பரிகாரத்தை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை முழு நேர்மையுடனும் நேர்மறையான மனநிலையுடனும் தூய எண்ணத்துடனும் செய்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக பலன் கிடைக்கும். நமது குடும்பங்களில் பல சமயங்களில் சச்சரவுகளும் பிணக்குகளும் ஏற்படுவது வழக்கம். வீட்டில் ஒற்றுமை குறைவு, உறவினர்களுடனான பிரச்சினைகள், குடும்பத் தகராறுகள் இவை இன்று பொதுவானவை. ஒற்றுமையாக வாழ முயற்சிக்கும் போதும் சில சமயங்களில் ஏதேனும் ஒரு குடும்பத்துடன் சிறிய புரிதல் இல்லாத நிலை ஏற்படலாம். இத்தகைய பிரச்சனைகளை தீர்த்து குடும்பத்தில் அமைதியையும் ஒற்றுமையையும் கொண்டுவர ஒரு மிகவும் பயனுள்ள வழியை இன்று நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ்வின் கருணையால் புனித குர்ஆனில் இருந்து ஒரு வசனமே இந்த பரிகாரமாகும். சூரத்துல் ஃபாத்திர் முப்பத்தி ஐந்தாவது சூரா என்ற சூறாவில் உள்ள முப்பத்து நான்காவது வசனம் இதற்கு உபயோகப்படுத்தப்படுகிறது. இந்த வசனம் குடும்ப பிரச்சனைகள், சச்சரவுகள், தகராறுகள் ஆகியவற்றில் இருந்து விடுதலை பெற மிகவும் பயனுள்ளதாகும். வசனம் இதுவாகும். அவர்கள் கூறினார்கள், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அவன் எங்களிடமிருந்து துயரத்தை நீக்கினான். நிச்சயமாக எங்கள் இறைவன் மிகவும் மன்னிப்பவனும் நன்றி ஏற்பவனுமாவான். இந்த வசனத்தை எவ்வாறு பயன்படுத்துவது? ஒன்று, நேர்மையுடன் தூய மனதுடன் இந்த வசனத்தை ஓதவும். இரண்டாம் தினமும் முடிந்த அளவு இந்த வசனத்தை ஓதவும். குறிப்பாக தொழுகைக்கு பிறகு அல்லது துஆ செய்யும் நேரத்தில் ஓதுவது சிறந்தது. மூன்றாம் ஓதும்போது உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர வேண்டும் நாத் என்று மனதில் நிய்யத் செய்யவும். நான்காவது சாடுன அல்லாஹ்வின் கருணையில் உறுதியான நம்பிக்கை மடோ வைத்திருக்கவும். இந்த வசனத்தின் பரகத் மூலம் இன்ஷா அல்லாஹ் உங்கள் குடும்பத்தில் உள்ள தகராறுகளும் பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். வீட்டில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவும். அல்லாஹ்வின் அருளும் கருணையும் உங்கள் மீது பொழியப்படும். நினைவில் வைத்திருக்கவும். சன் இந்த வசனத்தை ஓதும்போது உங்கள் எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். பொறுமையுடன் தோர் காத்திருக்கவும். அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனைகளை கேட்கிறான். நன்றியுடையவராக ஃபொன் இருக்கவும். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அன்பு சகோதரர்களே, இந்த வசனத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக்குங்கள். அல்லாஹ்வின் வார்த்தைகளுக்கு அற்புதமான சக்தி உள்ளது. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறையட்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபிக் அளிக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.